வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
யாழ்ப்பாணம் கச்சதீவிற்கு ஜனாதிபதி கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தின் பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வுகள் மற்றும் திறப்பு விழாக்கள் என்பவற்றில் பங்கேற்றதன் பின்னர் ஜனாதிபதி இந்த கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியுடன் இந்த விஜயத்தில் கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, வடக்கு கடற்படை கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் புத்திக லியனகமக ஆகியோரும் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வின் போது மூன்று மண்டையோட்டு தொகுதிகள் குவியலாக ஒரே இடத்தில் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் நாற்பதாவது நாள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் புதிதாக வெளிப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பல சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள் மற்றும் பிரதி காவல்துறை மா அதிபர்கள் இடமாற்றம் பெற உள்ளனர் என்று காவல்துறை தகவல்கள் தெரிவித்தன. காவல்துறை நிர்வாகம், குற்றம் மற்றும் போக்குவரத்து ஆட்சேர்ப்பு மற்றும் பயிற்சி துறைகள், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், வடமத்திய மாகாணம் உள்ளிட்ட பல மாகாணங்களில் புதிய அதிபர்கள் நியமிக்கப்பட உள்ளன. இது தொடர்பாக காவல்துறை மா அதிபரின் பரிந்துரைகள் அடுத்த சில நாட்களில் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட திட்டமிட்டுள்ளதாகவும் காவல்துறை தகவல்கள் தெரிவித்தன. எவ்வாறாயினும் இது தொடர்பாக இதுவரையில் எந்த பரிந்துரைகளும் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவில்லை என்றும் அடுத்த சில நாட்களில் அவை பெறப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காவல்துறை அதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பாக காவல்துறை அதிபர் சமர்ப்பித்த பரிந்துரைகள் அடுத்த வியாழக்கிழமை கூட்டத்திற்கு பின்னர் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவினால் பரிசீலிக்கப்படும் என்றும் அந்த அதிகாரி கூறினார். காவல்துறை அதிபர் சமர்ப்பித்த பரிந்துரைகளை அங்கீகரிக்கவோ அல்லது அங்கீகரிக்காமல் இருக்கவோ தேசிய காவல்துறை ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது என்றும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என்று சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ராஜபக்சவின் இரண்டாயிரத்தி பத்து ஆட்சி காலத்திலேயே கடுமையான ஊழல் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வு ஒன்றில் பேசிய முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அடுத்தடுத்து வந்த இலங்கை தலைவர்களையும் விமர்சித்துள்ளார். அவர்களுக்கு தேசிய வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வை இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். சிங்கப்பூரின் லீ குவான் you, மலேசியாவின் மகாதீர் முகமது மற்றும் ருவாண்டாவின் ஜெனரல் ஜிவனல் போன்ற சர்வதேச பிரமுகர்கள் ஊழலுக்கு எதிராக வலுவான நிலைப்பாடுகளை எடுத்ததாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உகாண்டாவிலிருந்து திருப்பதிக்கு பறக்க ஒரு தனியார் ஜெட் விமானம் அழைக்கப்பட்ட நிகழ்வையும் சரத் பொன்சேகா நினைவுபடுத்தியுள்ளார். ராஜபக்சவின் தலைமையில் சீனாவுக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அரச முறை பயணத்தின் போது அறுபத்தி ஐந்து பேர் Sri Lanka ஏர்லைன்ஸ் விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் நடவடிக்கையையும் சரத் பொன்சேகா விமர்சித்துள்ளார். எனினும் அதிகாரிகளை பொறுப்பு கூற வைப்பதில் தற்போதைய நிர்வாகம் வகுத்த முன் உதாரணத்தை தாம் ஆதரிப்பதாகவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்காவின் தலைவிதியை பார்ப்பது தமக்கு வருத்தமாக இருக்கிறது. அவரே தம்மை அரசியலுக்கு அழைத்து வந்தவர். எனினும் அவருடைய கைது விடயத்தில் நடப்பு அரசாங்கம் மேற்கொண்ட முன்னுதாரணத்தை தாம் ஏற்றுக்கொள்வதாக பொன்சேகா கூறியுள்ளார். அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் ராஜபக்ச போன்ற ஒருவருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் நான்கு வயது சிறுமி உட்பட மூவர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தொடருந்து மாலை வவுனியா பிரதான தொடருந்து நிலையத்தை அடைந்து அங்கிருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்தது. இதன்போது வவுனியா மன்னார் பிரதான வீதியில் உள்ள பாதுகாப்பு தொடருந்து கடவையில் சென்று கொண்டிருந்த போது கடவையை கடக்க முயன்ற பட்டாரக வாகனத்தை மோதி தள்ளியது. குறித்த விபத்தில் பட்டாரக வாகனத்தில் பயணித்த தம்பதியினரும் அவர்களது நான்கு வயது மகளும் காயமடைந்த நிலையில் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. குறித்த விபத்து தொடருந்து சமிஞ்சையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இடம்பெற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதியை சந்திக்க சென்ற பொதுமக்கள் காவல்துறையினரால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களே இதன் போது திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் சந்தர்ப்பத்தில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் தையிட்டி திச விகாரைக்கு பிக்கு வருகை தந்தமைக்கு எதிராகவே குறித்த காணி உரிமையாளர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இதேவேளை மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் முப்பது நாட்களை எட்டியுள்ளது. சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கற்கடந்தகுளம் மக்களும் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் ஊடக பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய வட மாகாணத்திலுள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தினூடாக பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளுடான புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன், இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராயா, ரஜீவன், கடத்தொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை செம்மணியில் தோண்டப்படும் மனித எச்சங்கள் தொடர்பாக நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவில் இடம்பெறும் குவாட் தலைவர்கள் பங்கு கொள்ளும் இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு தொடர்பான உச்சி மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பங்கு கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச உறவுகளை பேணும் வகையில் இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளினால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த அமைப்பு பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பினை வழங்குகிறது. எனினும் சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கிலேயே குவாட் உருவாக்கப்பட்டதாக குறிப்பிட்டு சீனா இந்த அமைப்பை எதிர்த்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அமெரிக்காவின் டெலாவரில் நடந்த நான்காவது குவாட் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அந்த உச்சி மாநாட்டின் போது இந்த வருடத்திற்கான மாநாட்டை இந்தியா நடத்த வேண்டும் என முன்னாள் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இந்தியாவுக்கு எதிராக அதிக வரிகளை விதித்துள்ள நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் அதில் பங்கேற்க வாய்ப்பு இல்லை என்றும் இந்திய செய்திகள் கூறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு ஆப்கானிஸ்தானில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவுகோலில் ஏற்பட்ட நில அதிர்வில் பலியானோரின் எண்ணிக்கை எண்ணூறை கடந்துள்ளதுடனும் சுமார் மூவாயிரம் பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. குனார் மாகாணம் மிக மோசமான சேதத்தை சந்தித்துள்ளதுடனும் முழு கிராமங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மலைப்பாங்கான நிலப்பரப்பு மற்றும் தடைப்பட்ட வீதிகள் காரணமாக மீட்பு பணிகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாகவும் மீட்பு பணியாளர்கள் கூறுகின்றனர். சிக்கியுள்ளவர்களை மீட்க உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடனும் உள்ளூர் மருத்துவமனைகள் காயமடைந்தவர்களால் நிரம்பி வழிவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் ஆயுத பிரிவின் பேச்சாளர் அபு உபைரா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். எனினும் ஹமாஸ் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையில் காசாவின் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் பல பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்துள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசா நகரத்தின் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட அல்ரிமல் சுற்றுப்புறத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசா நகரத்தை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலிய திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.